Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இந்த விலாகில் என்ன பார்க்குறோன்னா, சாட்டர்டே மார்னிங் என்னோடய சமையல் வேலைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்சு காஃபி போட்டு குடித்தாச்சு. போட்டு குடித்தது போக மிச்சமான பாலை இந்த அடுப்பில் வச்சுருக்கேன். அப்புறம் லஞ்சும் மார்னிங்கே செஞ்சதுனால ஒரு அடுப்பில் சாதம் வேக வச்சிட்ருக்கேன். அப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து காலிஃப்ளவர் கிரேவி செய்கிறதுக்காண்டி மசாலா செய்கிறதுக்காக காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் மிச்சம் இருக்குது எனக்கு, அதனால் இன்றைக்கி குழம்பு வைக்கல, ரசத்தோடு வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான் இருக்கிறேன். அப்புறம் சாதம் வெந்ததும் வடித்தாச்சுங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு 3 வாழைக்காய் இருந்தது, சரி அதையும் சேர்த்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, cauliflower masala செய்கிறதுக்கு 2 வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கிரேவி செய்யலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி அதில் ஜீரகம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் வெட்டி வச்ச பொடி பொடியாக வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அந்த கேப்பில் அந்த வாழைக்காவை சீவி நம்ம அதையும் வெட்டி வச்சுக்கலாம். அப்புறம் மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து அந்த வெங்காயத்துலேயே நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கறி மசால் தூளும் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா பாருங்கள், பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. அப்புறம் அந்த சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா காலிஃப்ளவர், அதை பூரா எல்லாம் வடிகட்டி எடுத்து அதையும் கூட சேர்த்து நல்லா கிளறி மூடி வச்சிடலாம். நல்லா கிளறியாச்சு. இது ஒரு பக்கம் வேகட்டும். இன்னொரு அடுப்பில் வாழைக்காய்க்கு ரெடி பண்ணிக்கலாம். அங்கே ஒரு பேனில் அடுப்பில் பேனை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் சீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா வாழைக்காய் வாய்வு இல்லையா, அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அப்புறம் 7 பல் பூண்டு எடுத்து நல்லா இடிகளில் வச்சு இடித்து அதையும் சேர்த்துருக்கேன். அந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி இருக்கிறேன். அப்புறம் வாழைக்காவையும் நல்லா தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருந்தேன். அதையும் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அப்படியே வச்சுருந்தோம்னா கருத்து போயிடும், அதனால் அதையும் போட்டாச்சு. இது கூட இந்த பக்கம் பாருங்கள், காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் இதையும் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் இது வேகட்டும்.
இந்த கேப்பில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி என்ன செய்கிறேன்னா, கிழங்கு புட்டு மாவு என்னோடய நாத்தனார் வந்து நாகர்கோவிலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த புட்டு மாவு வச்சு தான் இன்றைக்கி புட்டு செய்ய போகிறேன். ஒரு தேங்காவை வந்து திருவி வச்சுருக்கேன். அதிலே வந்து இந்த புட்டு மாவையும் சேர்த்து மொத்தமாக எல்லாமே சேர்ந்து நான் கிளறிக்கிறேன். ஏன்னா தனித்தனியாக மாவு கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் அப்படி சேர்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டு பசங்க எப்படின்னா அந்த புட்டு மாவை வச்சுட்டு தேங்காயை மட்டும் சுகர் சேர்த்து நல்லா சாப்பிட்றாங்க. புட்டு யாரும் சாப்பிட மாட்டேன்றாங்க. அதனால் இப்படி மொத்தமாக வந்து சேர்த்து கிளறி வச்சுட்டா எல்லாருக்குமே அந்த தேங்காவோட புட்டு மாவும் சேர்ந்து சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இதுவும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் இந்த மாவு, தேங்காய், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு அதை மட்டும் நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து பிசையணும். அரிசி மாவை விட கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இது இழுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு தண்ணி தெளித்து மாவு பிசையணும். கொஞ்சம் தண்ணி கூடிருச்சுன்னா நம்ம அந்த கோதுமை மாவு எப்படி கொல கொலன்னு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாவை பொறுத்த வரைக்கும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி தெளிக்கணும். மாவையும் கிளறி வச்சாச்சு. இதை வந்து புட்டு குழாயில் வச்சு இன்னொரு அடுப்பில் புட்டையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். அது பாட்டுக்கு ஒரு பக்கம் வேகட்டும். அப்புறம் புட்டு குழாயில் வந்து புட்டை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டுக்கலாம். இதை வந்து போட்டு அமுக்கக்கூடாது, சும்மா மேலாப்பில் தான் போடணும். அப்படின்னா தான் புட்டு அழகாக வெந்து வரும். பாருங்கள், ஒரு அடுப்பில் புட்டு வேகட்டும், அந்த அடுப்பில் வாழைக்காய் இருக்குது. அது மாதிரி புட்டு மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும், உதிரி உதிரியாக இருக்கணும். ஆனால் இப்படி பிடிச்சோம்னா கொலக்கட்டை மாதிரி நல்லா பிடிச்சி வரணும். ஊற்று விட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக வரணும். இந்த மாதிரி இருந்தால் தான் புட்டு வந்து நல்லா வரும். இல்லாட்டி உங்களுக்கு கட்டியாக வந்துடும், கொலக்கட்டை மாதிரி ஆயிரும். பார்த்துக்கோங்க. புட்டு இப்போ வெந்துருச்சு. இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக புட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து நாங்கள் நாட்டு சர்க்கரையை வச்சு நாங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போ பாருங்கள் lunch எப்படி ரெடி ஆயிருக்குன்னு. சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் நேற்று வச்ச ரசம் தான். காலிஃப்ளவரும் ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.